நீங்கள் எவ்வளோ வாட்டி திங்க் பண்ணியிருக்கீங்க, இந்த ஸ்பேஸில் இருக்க த்ரீ டைமென்ஷனும் டைமோட டைமென்ஷனும் சேமாக இருந்தால் என்ன ஆகும்? ஒருவேளை டைம் ட்ராவலுங்கிற கான்செப்ட் உண்மையாக இருந்தால் நம்மளால் பாஸ்ட்டுக்கோ ஃப்யூச்சருக்கோ போக முடியும். அப்படி போக முடிஞ்சால் நம்மளால் பாஸ்ட்டையோ ஃப்யூச்சரையோ மாற்ற முடியுமா? அப்படி மாற்றுறதுக்கு நமக்கு என்ன மாதிரியான டைம் மிஷின் வேணும்? டைம் ட்ராவலுங்கிற கான்செப்ட் நம்ம ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவியில் மட்டும்தான் பார்த்துருக்கோம். ஆனால் நம்ம டெய்லியும் டைம் கூட ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டுருக்கோம். எத்தனை பேர் யோசிச்சிருக்கீங்க, நம்மக்கிட்ட ஒரு டைம் ட்ராவல் மிஷின் இருந்தால் இந்த மீட்டிங்கை ஸ்கிப் பண்ணிடலாம், இல்லைனா பாஸ்ட்டில் நடந்த அந்த இன்சிடெண்ட்டை மாற்றிடலாம். ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் சொல்கிறவர் டைம் வந்து ஒரு கான்ஸ்டன்ட் கிடையாது, அது வந்து ஃபார்வர்டாக மூவ் ஆகிட்டுருக்கு, நம்மளும் அது கூட மூவ் ஆகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் டைம் வந்து இந்த ஸ்பேஸோட ஃபோர்த்து டைமென்ஷன்னு சொல்கிறாரு. இந்த உலகத்தில் இது வரைக்கும் யாரும் ஒரு ப்ராப்பரான டைம் மிஷினை உருவாக்குனதே இல்லை. ஒருவேளை அப்படி ஒரு டைம் மிஷினை உருவாக்க முடிஞ்சால் அது வந்து ஒரு வாட்ச் மாதிரியோ இல்லை ஒரு கார் மாதிரியோ இல்லை ஒரு ஸ்பேஸ் கிராஃப்ட் மாதிரியோ இருக்கக்கூடாது. அது எப்படி இருக்கணும்னா அது அந்த மிஷின் வந்து லைட்டோட ஸ்பீடுக்கு ஈக்குவலாக ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஐன்ஸ்டீனோட தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டியில் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம ஸ்பேஸில் எந்த ஸ்பீடாக ட்ராவல் பண்ணுறோமோ அவ்வளோ டைமில் வந்து அவ்வளோ ஸ்லோவாக ட்ராவல் பண்ணுவோம். இமேஜின் பண்ணி பாருங்கள், நீங்கள் இப்போ ஒரு ஸ்பேஸ்ஷிப்பில் லைட்டோட ஸ்பீடில் மனிதர்கள் உயிர் உயிர் வாழ்கிறதுக்காக ஏதோ ஒரு பிளானட்டை நோக்கி போயிட்டுருக்கீங்க. அப்படி போயிட்டு திரும்பி நீங்கள் எர்த்துக்கு வந்து பார்க்கும்போது எர்த் உங்களோட கொலீக்ஸ் எல்லாம் ரொம்ப ஓல்டாக தெரிவாங்க. இதுக்கு காரணம் என்னென்னா, நீங்கள் ஸ்பேஸில் ட்ராவல் பண்ண அந்த டைம் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் இயர்ஸ் மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதே டைம் நீங்கள் எர்த்துக்கு வந்து பார்க்கும்போது சிக்ஸ்டி டு செவன்ட்டி இயர்ஸ் மாதிரி இருக்கும். இதுக்கு பேர் தான் டைம் டைலேஷன்னு சொல்கிறாங்க. லைட்டோட ஸ்பீடில் ட்ராவல் பண்ணுற அளவுக்கு நம்மக்கிட்ட எந்த ஒரு ஸ்பேஸ்ஷிப்பும் கிடையாது. இந்த உலகத்திலேயே அப்போலோ டென் தான் இருக்கிறதுலே ஹையஸ்ட் ஸ்பீடில் ட்ராவல் பண்ண ஸ்பேஸ்ஷிப். அது வந்து லெவன் தௌசண்ட் மீட்டர் பர் செகண்டில் ட்ராவல் பண்ணியிருக்கு. ஆனால் நம்ம டைம் ட்ராவல் பண்ண two ninety nine million metre per second ஸ்பீடில் ட்ராவல் பண்ணுற அளவுக்கு ஒரு ஸ்பேஸ்ஷிப் வேணும். ஐன்ஸ்டீனுங்கிற ஒரு வார்ம் ஹோலை கண்டுபிடிச்சாரு. அந்த வார்ம் ஹோல் வந்து நம்ம எர்த்துலேருந்து இன்னொரு யூனிவர்ஸ்க்கோ இல்லை இன்னொரு டைமுக்கோ ட்ராவல் பண்ண முடியும். ஆனால் இங்கே ப்ராப்ளம் என்னென்னா, அந்த வார்ம் ஹோல்ஸ் வந்து வெறும் ஒன் மில்லிமீட்டர் சைஸ் தான் இருக்குது. ஒரு வேளை அந்த வார்ம் ஹோலை நம்மளால் கேப்சர் பண்ண முடிஞ்சு என்லார்ஜ் பண்ண முடிஞ்சால் நம்மளால் டைம் ட்ராவல் பண்ண முடியும்.